காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 129. சேஷ சேஷி உடைமையும் உடைமையாளரும். ரொம்பவும் தத்துவங்களாக சொல்லிக்கொண்டு போவதில் அம்பாளையும் ஈஸ்வரனையும் சேஷ சேஷி சம்பந்தம் உள்ளவர்களாக சொல்லியிருப்பதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் செய்கிறேன். சரீரம் என்ற உடலுக்குள் சரீரியான உயிர் இருக்கிறது. சரீரம் துவம் சம்போக என்பதால் அம்பாளும் ஈஸ்வரனும் சரீர சரீரி சம்பந்தம் உள்ளவர்கள் என்று ஆகிறது. சரீரம் உயிர் என்ற இரண்டில் சரீரத்துக்குள் உயிர் இருப்பதால் உயிர்தான் சரீரத்தின் உடைமை என்று நினைத்து கொண்டுவிடக்கூடாது. நம் கோட்டு பாக்கெட்டுக்குள் பர்ஸ் இருப்பதால் நாம் உடைமையாளன், அது உடைமை என்று நினைக்கிறது போல இங்கே நினைத்துவிடக்கூடாது. அப்படி நினைத்தால் ஆச்சாரியாலே ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் சொல்வது போல அலைகளுக்குத்தான் சமுத்திரம் உடைமை, அலைகள் சமுத்திரத்தின் உடைமை அல்ல என்று நினைக்கிற அசட்டுத்தனம் மாதிரியே ஆகும். வெளியிலே அலையும் உள்ளே சமுத்திரத்தின் அலையில்லாத ஜலபாகமும் இருப்பதால் அப்படி நினைத்து விடலாமா? அப்படித்தான் உடலும் உயிரும். உயிர்தான் உடலை நடத்தி வைக்கிறது. அது வெளியே போனால் உடல் நாற்றமெடுத்து அழுகி போகிறது. அப்புறம் அந்த உயிர் இன்னொரு உடலை எடுத்துக்கொள்கிறது. அதனால் உயிர்தான் உடைமையாளன், உடல் அதன் உடைமை என்றாகிறது. உடைமை என்பது ஸ்வம் எனப்படும். ஸ்வத்து சொத்து என்று அதிலிருந்து தான் வந்தது. உடைமை ஸ்வம் என்றால் உடைமையாளனே சுவாமி. எல்லாம் உன் உடைமையே என்று தாயுமானவர் சொல்கிறபடி அகிலாண்ட சராச்சரங்களையும் தன் உடைமையாக கொண்டவன் பரமேஸ்வரனே. சேஷிதான் உடைமையாளனான பிரபு. சேஷன் அவனுக்கு உடைமையாக அடிமையாக இருப்பவன். எல்லாம் உன் உடைமையே என்பதற்கு முந்தி தாயுமானவரும் எல்லாம் உன் அடிமையே என்றுதான் ஆரம்பித்திருக்கிறார். உயிர் ஆட்டி வைக்கிறபடி உயிரின் ஏவலை செய்து கொண்டிருக்கும் அடிமைதான் உடம்பு. ஜீவ ஜகத்துகளையும் சுவாமியையும் சரீர சரீரிகளாகவும் அதே அடிப்படையில் சேஷ சேஷியாகவும் சொல்வது ராமானுஜாச்சாரியாரின் விசிஷ்டாத்வைதத்தில் முக்கியமான கொள்கை. அத்வைதப்படி நிர்குண பிரம்மமாக பரமேஸ்வரன் இருந்தால் அவனுடைய ஐ கான்சியஸ்னஸ் என்று சொல்கிறார்களே, அந்த தன் உணர்வு என்ற தத்துவமாக அம்பாளை ஆச்சாரியால் முதலில் சொன்னார். ஆரம்ப ஸ்லோகத்தின் முதல் பாதிக்கே அதுதான் உள்ளர்த்தம். அப்புறம் ஒரு இடத்தில் 7வது ஸ்லோகத்தில் வியக்தமாகவே அம்பாளை அவனுடைய ஆகோ புருஷிகா என்றார். அந்த நிலையிலே சேஷ சேஷி பாகுபாடே பண்ண முடியாமல் சிவசக்திகள் அபின்னமாக கலந்திருக்கிறார்கள். ஆனால் அப்புறம் விவகார சத்தியமான துவைத பிரபஞ்சத்தை ஒப்புக்கொண்டு பார்க்கும்போது திரிமூர்த்திகள் பஞ்சகிருத்திய மூர்த்திகள் ஆகியவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார் அல்லவா?
இந்த நிலையில் அவளுடைய சக்தியின் லேசத்தால் தான் இவர்கள் எதுவும் செய்ய முடிகிறது. அவளுடைய பாத ரேணுவை கொண்டே இவர்கள் கிருத்தியம் பண்ணுவது என்று இரண்டாவது ஸ்லோகத்தில் அவள் புருவத்தை க்ஷணம் அசைத்தாலே 5 பேரும் அவரவர் கிருத்தியத்தை பண்ணுவது என்று 24வது ஸ்லோகத்தில் சொல்லும்போது அவளே மகா எஜமானியான சேஷி, இவர்கள் அவளுடைய ஏவலை பண்ணும் சேஷர்கள் என்று ஆகிறது. இவர்களில் சிவனின் அபர மூர்த்திகளையே ஆன ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் 3 பேரும் இருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கும் இவள் சேஷியாகவும் அவர்கள் இவளுக்கு சேஷர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பாக நம்முடைய ஸ்லோகத்திற்கு விஷயம். இதற்கெல்லாம் மேலாக ஒரு புழு பூச்சியிலிருந்து ஆரம்பித்து பஞ்சகிருத்திய மூர்த்திகள் உள்பட அத்தனை உடம்புகளையும் படைத்து அவற்றுக்குள்ளே உயிராக இருக்கிறவளே அந்த ஏக சக்திதானே. அதனால் நாம் எல்லாரும் அந்த சேஷிக்கு சேஷர்களாக இருக்கிற மாதிரியே தான் ஈஸ்வரனும். இவற்றோடு சாக்த தத்துவங்களை கொண்டும் அவள் சேஷி, அவர் சேஷன் என்பதை தவாத்மானம் மன்யே பகவதி நவாத்மானம் அனகம் என்பதால் தெரிவிக்கிறார். காலம் என்ற தத்துவத்தில் ஆரம்பித்து ஜீவாத்மாவில் முடிவதாக ஈஸ்வரனை 9 அங்கம் கொண்டவனாக சொல்லியிருக்கிறது. அதுதான் நவாத்மா. அதெல்லாவற்றுக்கும் உயிர் கொடுத்து ஆட்டி படைப்பவள் அம்பாளே ஆகையால் இவள் சரீரி சேஷி என்றும் அதையெல்லாம் அங்கமாக கொண்ட ஈஸ்வரன் இவளுக்கு சரீரம் சேஷன் என்றும் ஆகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு சக்தி என்றால் அதை உடைய ஒருவன் இருந்தாகணும். பராசக்தியை உடைய அவனே சிவன் என்பது. அந்த இன்னொரு பக்கத்தில் எல்லாம் மாறிப்போய் அவன் சேஷியாகவும் இவள் சேஷையாகவும் ஆகிறார்கள். ஈஸ்வரன் என்றே சொல்லப்படும் அவனை காரிய பிரம்மம், சகுண பிரம்மம் என்று வைத்துக் கொள்ளும் போதும் அவனையே உயிராகவும் அவனது காரியமான சராச்சரங்களை அம்பாள் என்ற அவனுடைய உடலாகவும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாகிறது. அதாவது அவன்தான் சேஷி, அவள் சேஷை என்று ஆகிறது. சேஷம் என்பது பாக்கி, மிச்சம் என்ற அர்த்தத்தையே பொதுவில் தருவது. மீந்து போனதை சேஷம் என்கிறோம். அப்போது அதற்கு மூலமாக நிறைய ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? எதனுடைய மிகுதி இதுவோ அந்த மூல வஸ்து இருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் சேஷி. பரமாத்மாவை மூலச்சரக்கு என்று சொன்னால் அதிலிருந்து துளி துளி வெளிவந்திருப்பதுதான் அத்தனை லோகமும். இதனால் லோகத்தையும் ஈஸ்வரனையும் சேஷ சேஷி என்று சொல்லலாம். நிஜமாகவே பூர்ணமாய் உள்ள பிரம்மத்திலிருந்து பார்வைக்கு பூர்ணமாக தோன்றுகிற பிரபஞ்சம் வந்திருக்கிறது.
இது வெளியிலே வந்துவிட்டும் அது பூர்ணமாகவே இருக்கிறது என்கிற போது உபனிஷத்தே இந்த சேஷ சேஷியைத்தான் சொல்லியிருக்கிறது. பிரபஞ்ச ரூபமான வெளி சரீரமாக சக்தியை காட்டிக்கொண்டு சாந்த சிவமாக உள்ளே பிரம்மமான உயிர் இருக்கிறது என்கிற வியூவில் சரீரம் துவம் சம்போக என்றபடி அம்பாள் சேஷம், சுவாமி சேஷி. தீவிர சைவமாக இருப்பவர்கள் சுவாமிதான் உயிர், அம்பாள் உடல் என்கிறது போலவும், தீவிர சாக்தர்கள் இதையே மாற்றி அவள்தான் உயிர், அவர் உடல் என்கிறது போலவும் சொல்வார்கள். நல்ல அனுபவிகளான சைவர்களும் சாக்தர்களும் செய்த சாஸ்திரங்களிலோ இரண்டு பேருக்கும் சம பிரதானியம் கொடுக்க சொல்லியிருக்கிறது. அந்த சமத்துவத்தில் ஒரு அம்சமாகத்தான் அவர்கள் பரஸ்பரம் ஒருத்தருக்கொருத்தர் சரீர சரீரிகளாக சேஷ சேஷிகளாக இருப்பது. சைவம், சாக்தம், விசிஷ்டாத்வைத்தம், சாங்கியம், அத்வைதம் என்று பேதம் பாராட்டாமல் அத்வைத்தத்தில் மாயை என்று தள்ளுகிற ஜெகத்தை பரமாத்மாவின் சரீரம் என்றும் உடைமை என்றும் இங்கே சொல்கிறார். நிர்குண பிரம்மம் எதிலும் சம்பந்தப்படாது. ஆகையால் அத்வைத்தத்தில் சரீர சரீரி சேஷ சேஷி என்று இரண்டை சம்பந்தப்படுத்தி சொல்கிற பாவங்களுக்கு இடமில்லை. ஆனால் விவகார தசையில் ஜனங்கள் இருக்கிற நிலையிலிருந்து ஜெகத்தை பார்த்து இங்கே ஜெகத் என்பது சரீரமாகவும் அதற்கு அந்தர்யாமியான பரமாத்மா சரீரியாகவும் இருப்பதாக விசிஷ்டாத்வைத்தம் மாதிரி சொல்லியிருக்கிறார். இந்த சேஷ சேஷி பாவம் உபய சாதாரணமானது என்கிறார். உபய சாதாரணத்துவம் என்றால் இரண்டு பேருக்கும் சமமானது என்று அர்த்தம். இருவரும் சமம் என்பதை ஐந்து விதத்தில் காட்டுவதால் தான் சாக்தத்தில் சமயம் என்றே சித்தாந்தம் இருக்கிறது. இரண்டு பேருக்கும் ஒரே வாசஸ்தானம், ஒரே மாதிரி ரூபம், ஒரே தொழில், ஒரே மாதிரி நிலை, பேர் கூட ஒரே மாதிரி, சிவன் சிவா, பைரவர் பைரவி என்று. இப்படி ஐந்து வித சமத்துவம். அவற்றோடு கூட பரஸ்பர சேஷ சேஷி பாவத்தாலும் ஆச்சாரியால் சமத்துவம் காட்டியிருக்கிறார். நிர்குண பிரம்மமாக சிவனை வைத்து உயிராக சொல்லும்போது சகுண பிரம்மமான அம்பாளே தன் சர்வாங்கங்களிலும் சகல நாடி நரம்புகளிலும் நகசிகா பர்யந்தம் அந்த உயிர் ஓடுகிற உடம்பு. நம் எல்லார் விஷயத்திலும் உடம்பை உயிர் விட்டுவிட்டு ஒரு நாள் போய்விடுகிற மாதிரி இங்கே கிடையாது. சைத்தன்ய ரசமே பூரா பூரா பரவி இருக்கிற அந்த அம்பாள் என்ற சரீரத்திற்கு அழிவே இல்லாததால் அதை விட்டு உயிராக உள்ள சிவம் பிரிந்து போவதே இல்லை. பரமேஸ்வரனுக்கு அம்பாள் உடம்பாக மாத்திரமில்லாமல் உடம்பின் மேலே பிரிக்க முடியாமல் சார்த்தியுள்ள கர்ண கவசம் மாதிரியும் இருக்கிறாள்.
வெளியிலே தெரிகிற உடம்பு மாதிரி வெளியே தெரிகிற ஜகத். மனஸ் உள்ள மட்டும் ஜகத் தெரியத்தான் செய்யும். மனஸ் வேலை செய்யாத தூக்கத்தில், மயக்கத்தில், சமாதியில் ஜெகத்தே இல்லை. ஜீவலோகத்து இந்திரிய வியாபாரங்களும் இல்லை. அப்போது எது சரீரம்? யார் சரீரி? சேஷம் எது? சேஷி எது? தூக்கத்திலும் மயக்கத்திலும் ஒன்றுமே தெரியவில்லை என்பதால் துவைதமாக இரண்டு இருக்கவில்லை. சமாதி நிலை அடைந்து மனசே இல்லாத ஸ்திதியில் இருக்கிற ஞானிக்கோ மனோ வியாபாரம் இல்லாததால் ஜெகத், அதை நடத்துகிற சக்தி இரண்டும் இல்லை. ஜீவாத்மா என்ற உடைமையை பரமாத்மா என்ற உடைமையாளன் ஆள்கிறதாகவும் இல்லை. இப்படி இரண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பதை அறியவும் மனஸ் இருந்தால்தானே முடியும். அதுதான் போய்விட்டதே. அவன் தூக்கம் மயக்கம் மாதிரி ஒன்றும் இல்லாத நிலையில் இருக்கிறானா என்றால் அதுவும் தப்பு. அது ஒன்றும் இல்லாத நிலை இல்லை, ஒன்றே ஆன நிலை என்றுதான் ஆச்சாரியால் அத்வைதத்தை ஸ்தாபித்திருக்கிறார். ஆனால் அந்த ஞானி தவிர மற்ற எல்லார் அனுபவத்திலும் இருக்கிற மனசிலிருந்து ஆரம்பித்து பஞ்சபூதங்கள் முடிய இருக்கிற எல்லாவற்றையும் அம்பாள் மயமாக பார்ப்பதற்கு அவர்களுக்கு பழக்கி தருகிறார். இதற்கு ஆரம்பமாகத்தான் பிரம்மம் உயிர் என்றால் ஜகத்து உடம்பு என்று வைத்துக்கொள் என்றார். ஜகத்தை அம்பாள் என்றார். துவைதத்துக்கு காரணமாய் இருக்கிற மனசையும் அம்பாளேதான் என்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில், அதாவது 35வது ஸ்லோகத்தில் இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். மனஸ் துவம், துவம் என்றால் நீ, மனஸ் என்றால் மனமாக இருக்கிறார். அம்மா, இந்த மனஸ் இத்தனை கிருத்திரிமங்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் காரணமாய் இருக்கிற வஸ்து, இதுவும் நீதான். அம்மா, நீ யார் என்று நான் கேட்டால் இந்த கேள்வி எங்கே எழும்புகிறது? என் மனசில்தானே. அதுவே நீதான். ஞானத்தில் போனால் மனோநாசம், இங்கேயோ மனசே அம்பாள் என்று தெரிந்து கொள்ள பழகிக் கொள்வது. இதையே நினைக்க பழக்கிக் கொள்வதில் வேறு ஒன்றையும் நினைத்து கிருத்திரிமம் பண்ணவும் உபத்திரவத்தை வரவழைத்துக் கொள்ளவும் இடமில்லாமல் பண்ணிவிடுவது. அவளே அப்புறம் மனஸ் இல்லாத இடத்துக்கு கொண்டு போய்விடுவாள். அதை பரவெளி ஞான ஆகாசம் என்கிறது. அது இப்போது தெரியலையே, அதனால் பரவாயில்லை. இப்போது வானவெளி நீல ஆகாசம் என்று ஒன்று விசாலமாக தெரிகிறதோ இல்லையோ, இதுவும் அம்பாள்தான் என்று பார். மனசும் அந்த ஆகாசம் மாதிரி விரிந்து திறந்து போட்டாற்போல் ஆகிவிடும். வியோம துவம், துவம் என்றால் நீயே, வியோம ஆகாசம். ஆகாசம் மட்டும்தானா? பஞ்சபூதங்களும் நீதான். ஆகாசத்துக்கு அடுத்ததாக இருக்கிறதே மிருத், அதாவது வாயு, அதுவும் நீதானம்மா. மருந்துக்கு பிள்ளை ஆனதால் தான் வாயு குமாரன் என்கிற ஆஞ்சநேயருக்கு மாருதி என்று பெயர் இருக்கிறது. மருத் அசி, வாயுவுக்கு அடுத்ததான அக்னி மட்டும் என்ன, உன் இன்னொரு ரூபம்தான். அக்னி வர்ணமாய் இருப்பவள், தபசால் ஜுவலிப்பவள் என்று உன்னை வேதமே சொல்கிறதே. மருத் சாரதீக அசி, அக்னிக்கு வாயு சாரதி. காற்று அடிக்கிற போக்கில் தானே நெருப்பு பரவுகிறது. மருந்தை சாரதியாக கொண்டதால் அக்னி மருத் சாரதி. துவம் ஆபஹ துவம் பூமிஹ, ஜலமும் நீதான், நாங்கள் வாழ்கிறோமே அந்த பிருத்திவியும் நீதான். மூலாதாரத்திலிருந்து விசுக்தி வரையில் உள்ள 5 குண்டலினி சக்கரங்களில் அம்பாள் பிருத்வி முதல் ஆகாசம் வரையான பஞ்சபூதங்களாக இருக்கிறாள். அதற்கு மேலே ஆஜ்ஞை என்ற சக்கரத்தில் மனசாகவும் இருக்கிறாள். மஹீம் மூலாதாரே என்று 9வது ஸ்லோகத்தில் இதை சொன்னார். சும்மா வளர்த்தி வளர்த்தி சொல்வானேன், நீயாய் இல்லாத வஸ்து ஒன்றுமே இல்லை. துவயி பரிணதாயம் ந ஹி பரம், பரிணதாயாம் என்பதால் அம்பாளே எல்லாமாக பரிணமித்ததாக சொல்கிறார். ந ஹி பரம் என்றால் உனக்கு பரமாக வேறாக எதுவுமே கிடையாது என்று அர்த்தம். இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் ஸ்லோகத்தின் முதல் 2 வரிகள். மனஸ்த்வம் வியோமத்வம் மருதசி மருத்சாரதிரசி துவமாபஸ்த்வம் பூமிஸ்வ மயி பரிணதாயாம் ந ஹி பரம். பின் 2 வரிகளில் உன்னையே பிரபஞ்ச சரீரமாக பரிணமிக்க பண்ணுவதற்காக நீயேதான் பரமேஸ்வர பத்னி என்கிற பாவத்தில் ஞானானந்த ஸ்வரூபத்தை எடுத்துக்கொள்கிறாய் என்கிறார். துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வவபுஷா சிதானந்தாகாரம் சிவயுவதி பாவேன பிப்ருஷே. சத் சித் ஆனந்தம் என்பதுதான் பரிபூர்ண அனுபவம். சிவன் வெறுமே சத்தாக இருந்து கொண்டு மாத்திரம் இல்லாமல் சித்தாக ஞானமாக அறிந்து கொண்டும் ஆனந்தமாக அனுபவித்துக் கொண்டும் இருப்பதைத்தான் அம்பாளின் காரியம் என்று முதலிலிருந்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறோம். சிதானந்த லகரி என்றே ஓரிடத்தில், அதாவது 8வது ஸ்லோகத்தில் வந்தது. இப்படி தத்துவங்களாக சத் என்று ஒன்று, சித் என்று ஒன்று, இரண்டும் சேர்ந்து ஆனந்தம் என்பதைத்தான் சிவன் என்றும் சிவபத்னி என்றும் இரண்டு சேருவதாக சொன்னோம். இங்கே சிவயுவதி என்பதற்கு சிவபத்னி என்றே அர்த்தம். சித் விலசித்து ஆனந்தம் ஏற்பட்டதற்கும் அது சிவபத்னியானதற்கும் என்ன காரணம் என்று இங்கே சொல்கிறார். என்ன காரணம்? துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வவபுஷா.
உன்னையே நீ விஸ்வரூபமாக பரிணமித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதுதான் காரணம். இந்த காரணத்துக்காகத்தான் நீ சிவபத்னி பாவத்தில் சிதானந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டாய். பிரம்மஸ்வரூபம் தன்னை அறிந்து கொண்டு ஆனந்தித்தது தன்னில் தானாக முடிந்து போவதற்கில்லை. தன்னை விட வேறு மாதிரியான விஸ்வமாக பரிணமிக்க வேண்டும் என்றே அது சித்தையும் ஆனந்தத்தையும் அடைந்தது என்று இங்கே சொல்வது அப்படியே சாக்த சித்தாந்தந்தான். அதாவது அத்வைதத்தில் சொல்லாத இல்லாத அபிப்பிராயம். விஸ்வ சிருஷ்டி என்பது அத்வைதத்தில் அதென்னமோ மாயையாலே உண்டானது. எப்படி, ஏன், எதுக்காக என்றால் ஒன்னும் சொல்றதுக்கில்லை. இதை மாயைன்னு தள்ளிவிட்டு ஆதாரத்திலே ஒடுங்கிறது தான் காரியம்ங்கிற போது இது எப்படி எதுக்காக வந்ததுன்னு என்ன ஆராய்ச்சி என்று முடித்து விடுகிற விஷயம். சாக்தம் முதலான பக்தி சம்பிரதாயங்களில்தான் விஸ்வ கற்பனைக்கு காரணம் சொல்வது. ஒரே சித் பேரறிவு பல சிற்றறிவுகளாகவும் அந்த ஒரே ஆனந்தம் பேரானந்தம் பல சின்ன ஆனந்தங்களாகவும் ஆகி நாடகம் போட்டு விளையாட்டு பார்ப்பதற்குத்தான் விஸ்வ சிருஷ்டி என்று அவை சொல்லும். நாடகத்தையே முழு நிஜம் என்று நாம் நினைக்கிற போது மாயையில் முழுகி வீணாக போய்விடுகிறோம். இந்த மாயா ஜகத்துக்குள்ளேயும் முழுக்க சிதானந்த ரசமே ஓடுகிறது. சத்தான ஆதாரத்திற்கு பத்னி ஸ்தானத்தில் சிவயுவதி என்கிறாரே அப்படி. அவள் விளையாட்டு ஆனந்தம், நாடகம் பார்க்கிற ஆனந்தம், சக்தி விலாசத்தை பார்க்கிற ஆனந்தம் பெறவே இந்த சிருஷ்டி என்று புரிந்து கொண்டு பார்த்தோமானால் நாமும் அதை விளையாட்டாக நாடகமாக பராசக்தியின் அற்புத கற்பனையின் பரிணாமமாக பார்த்து பார்த்து அப்படியே அந்த சிதானந்தத்தில் ஊறி ஊறி சத்தில் ஐக்கியப்பட்டு விடுவோம். ஸ்லோகத்தில் துவயி பரிணதாயாம் நகி பரம், விஸ்வமாக பரிணமித்த உன்னையன்றி வேறு எதுவும் இல்லை. துவமேவ ஸ்வாத்மானம் பரிணமயித்தும் விஸ்வ வபுஷா, விஸ்வம் என்ற ரூபத்தில் உன்னையே நீ பரிணமிக்கச் செய்வதற்கு என்று இரண்டு இடத்தில் பரிணாமத்தை சொல்லியிருக்கிறார். அத்வைதத்தில் பரிணாமம் கிடையாது. பால் தயிராகிறது போல ஒன்று இன்னொன்றாக மாறுவது பரிணாமம். பிரம்மம் இப்படி பரிணமிப்பதாக அத்வைத சாஸ்திரம் சொல்லாது. ஒரு மாறுதலும் இல்லாத பிரம்மம்தான் மாயையால் ஜெகத் மாதிரி பொய் தோற்றம் காட்டுகிறது என்றே அது சொல்லும். சாங்கியந்தான் ஜெகத்தை பிரகிருதியின் பரிணாமமாக சொல்வது. அதுவும் புருஷனே பரிணமித்ததாக சொல்லாமல் பிரகிருதியின் பரிணாமம் என்றே சொல்கிறது. இங்கே அங்கே அந்த டெனெட் தான் ஆச்சாரியாலும் சொல்லியிருக்கிறார். சாக்த தந்திரம் அதற்கு கொடுத்துள்ள ரூபத்தையே தாமும் எடுத்துக்கொண்டு சொல்லியிருக்கிறார். வெவ்வேறு மனோபாவம் கொண்ட சமஸ்த ஜனங்களின் அபிவிருத்தியையும் உத்தேசித்து ஆச்சாரியால் தம்முடைய ஸ்தோத்திர கிரந்தங்களில் எவ்வளவு தூரம் அத்வைதத்தை விட்டு கொடுத்து பேசுகிறார் என்று ரிசர்ச் பண்ணினால் சுவாரஸ்யமாக நிறைய கிடைக்கும். ஆச்சாரியால் இப்படி பண்ணியிருப்பாரா என்று கேட்டால் பரம கருணாமூர்த்தியான ஆச்சாரியால் தான் இப்படி பண்ண முடியும் என்று பதில் சொல்ல தோன்றுகிறது. கௌலம் என்ற சாக்தத்தில் சொன்னேனே, அதில் ஒரு பிரிவின் சித்தாந்தப்படி சிவயுவதி என்பதற்கு வியாக்கியானங்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது சிவயுவதி என்றால் சும்மா சிவன் பெண்டாட்டி, அவருடைய மிஸ்ஸஸ் என்பது இல்லை. சிவ தத்துவத்தையுமே தனக்குள்ளே அடக்கி கொண்டு சிவமே யுவதி பாவத்தில் இருப்பதுதான் இங்கே சொல்லும் சிவயுவதி என்று. சுவாதீன வல்லபா என்று சகசிரநாமத்தில் இருக்கிறது. பதியை தன்னுடைய ஆதீனத்தில் வைத்துக் கொண்டிருப்பவள் என்று அர்த்தம். அதை இன்னும் கொஞ்சம் நீட்டினால் அவரே அவளுக்குள் அடக்கம் என்று ஆகிவிடும். நகி பரம், அவளன்றி வேறில்லை என்று ஆச்சாரியால் சொல்வது நம் நினைப்பில் ஸ்திரப்படுவதற்கு இப்படியெல்லாம் சொல்வது சகாயம் பண்ணும். நினைப்பு மனசில் உண்டாவது, அந்த மனசே அவள்தான். மனஸ்துவம் என்று ஆரம்பித்திருக்கிறார். அனர்த்த பரம்பரை அத்தனைக்கும் ஜன்மஸ்தானமான மனசையே இப்படி அம்பாள் என்று நினைக்க பழகிவிட்டால் நாம் ராஜாதான். மாயையை ஜெயித்து ஆத்ம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி கொள்ளக்கூடிய ராஜாதான். மனசை உள்முகப்படுத்தணும், உள்ளே ஒடுக்கி ஒடுக்கி ஒழித்து விடணும் என்றெல்லாம் கூட இல்லை. அது வெளிமுகப்பட்டே லோகத்தை பார்த்தாலும் இந்த பஞ்சபூத லோகம் பூராவும் வியோமஸ்துவம், ஆகாசம் நீதான், மருதசி வாயு நீதான், மருத்சாரதீரசி அக்னி நீதான், எல்லாமே நீதான். உன்னுடைய பரிணாமம் இல்லாமல் ஏது ஒன்றும் இல்லவே இல்லை. துவயி பரிணதாயாம் நஹி பரம் என்று அம்பாள் மயமாக பார்த்து கொண்டு பார்த்து அனுபவிக்கிற மனசும் அவளே என்று இருந்தோமானால் அப்படியே போய் போய் நமக்கும் அவளுடைய சிதானந்த அனுபவமே இந்த சிருஷ்டி நாடகத்திலும் கூட உண்டாகிவிடும். நம்முடைய சிற்றறிவு பேரறிவான அந்த சித்திலும் நாம் அடைகிற சிற்றின்பங்கள் அந்த பேரின்பமான ஆனந்தத்திலும் ஐக்கியமாகி சிதானந்த ஸ்வரூபமாகவே ஆகிவிடுவோம். அது சத்தான சிவனுக்கு பத்னி ஸ்தானம் ஆனதால் சிவயுவதியாகி அவனோடேயே ஐக்கியமாகி சச்சிதானந்த கணம் என்ற பிரம்மமாகி விடுவோம். அதற்கு மேலே என்ன இருக்கிறது?
பரோடா சமஸ்தான மியூசியத்தில் சௌந்தர்யலஹரி ஏட்டுச்சுவடி ஒன்று பிரதி ஸ்லோகத்திற்கும் சித்திரம் போட்டு இருக்கிறதென்றும் அதன் ஒரு காப்பி பிலடெல்பியா ஆர்ட் மியூசியத்தில் இருக்கிறதென்றும் சொன்னது ஞாபகம் இருக்கலாம். அதில் 3 ஏடுகளின் போட்டோவை பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில் சம்ஸ்கிருத ப்ரொஃபஸராக உள்ள வெள்ளைக்காரர் நம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சம்ஸ்கிருத ப்ரொஃபஸருக்கு அனுப்பி வைத்து கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்கிறார். அந்த ஏட்டில் ஒன்று சித்திரம் போடக்கூடிய காட்சியாக எதுவும் இல்லாததாக தோன்றும் இந்த மனஸ்துவம் ஸ்லோகத்திற்கும் சித்திரம் போட்டு காட்டுவதாக இருக்கிறது. இதுவரை சொன்னது, ஒருவேளை சொல்லாமல் விட்டு போனது எல்லாவற்றுக்கும் சேர்த்து சரீரம் துவம் மனஸ்துவம் என்ற இந்த இரண்டு ஸ்லோகங்களின் சாராம்சம் என்னவென்றால், அம்பாள்தான் ஈஸ்வரரின் சரீரமாய் இருக்கிறாள். சரீரம் என்றால் ஸ்தூலமானது மட்டுமில்லை, பரம சூக்ஷ்மமான மனசும் அதில் சேர்ந்ததுதான். ஒரு ஸ்லோகம் ரொம்ப ஸ்தூலமாக சரீரம் துவம் என்று ஆரம்பிக்கிறது. இன்னொன்று மனஸ்துவம் என்று அதி சூக்ஷ்மத்தில் ஆரம்பிக்கிறது. இதை நம்முடைய மனஸ் என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், அல்லது ஆகாசாதி பஞ்சபூதங்களுக்கும் காரணமாக அவற்றை கற்பித்த மகத் என்ற மகா மனஸ் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அந்த மூலமான மனசிலிருந்து சூக்ஷ்மமான ஆகாசம் உண்டாகிறது. அது மேலும் மேலும் ஸ்தூலமாகி காற்று, அக்னி, ஜலம், மண் எல்லாம் வந்தன. இதெல்லாமும் நீதான் என்கிறார். நீ இல்லாமல் வேறு வஸ்து எதுவுமே இல்லை என்கிறார். துவயி பரிணதாயாம் நகி பரம். சம்பு என்ற உயிருக்கு நீ சரீரம் என்று சொன்னாலும் உயிர் உடல் என்ற பேதமில்லாமல் ஒன்றாக இருந்ததும் நீதான். நீயேதான் விஸ்வம் என்ற சரீரமாக பரிணமித்தாய். துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வவபுஷா. இங்கே ராமானுஜ சித்தாந்தம் மாதிரி உயிர் உடம்பு என்ற வித்தியாசம், அதாவது துவைத்தம் துவனித்தாலும் சிதானந்தாகாரம் என்று முடிப்பதால் எல்லாம் அத்வைத்தமாகி விடுகிறது. சச்சிதானந்தத்தில் என்னதான் சத்தை விட்டு சிதானந்தங்களை பிரிக்கிற மாதிரி காட்டினாலும் மூன்றும் சேர்த்து ஒன்றுதான். ஒரு தித்திப்பு பக்ஷணத்துக்கு ரூபம் இருக்கிறது, வாசனை இருக்கிறது, ருச்சி இருக்கிறது என்றால் இந்த மூன்றில் ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியுமா? சிதானந்தம் என்று ஞான மூலமாயும் ஆனந்த மூலமாயும் சொல்லப்படும் அம்பாள் சத்தாகவும் இருக்கிற அத்வைத்தம்தான். மூலமான பரம ஞானமும் பரமானந்தமும் சத் என்ற ஆதாரமில்லாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த ஞானத்தையும் ஆனந்தத்தையும் வெளிப்பட அனுபவிக்கவே அல்லது இந்த ஞான ஆனந்த அனுபவங்களை ஜீவலோக குழந்தைகளும் பெறுவதற்காக வெளியிலே காட்டுவதற்கே ஒன்றாக இருப்பவள் இரண்டு மாதிரி சிவயுவதி என்ற பாவத்தை தாங்கி சிவன் என்ற பதியோடு சேர்ந்திருக்கிறாள் என்கலாம்.
சிவயுவதி பாவேன என்பதால் இது பாவனைதான். வாஸ்தவத்தில் சிவனும் அவளும் ஒன்றுதான். விஸ்வ சரீரமும் அதன் உயிரான அம்பாளும் ஒன்றுதான். அந்த அம்பாளும் அவளையே சரீரம் மாதிரி ஆக்கிக் கொண்டிருக்கிற சத்தின் மூர்த்தியான அந்த சிவனும் ஒன்றுதான். அத்வைதம்தான்.